ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் வந்து மா மாமன் படத்துக்கு தான் போயிருந்தோம். படம் உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. சூரிய சூரி சாரோட நடிப்பு இப்படி இருக்கும்னு நான் உண்மையிலே எதிர்பார்க்கல. ரெண்டாவது வந்து இந்த தேட்டருக்கு போகிறது நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். எங்கள் ஊரில் புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. போன வாரமே வந்து இந்த சிம்ரன் படம் வந்திருந்தப்பயே கூப்பிட்ருந்தாங்க. அப்போ என்னால் போக முடியல. ஆனால் இந்த படத்துக்கு நான் போயிட்டேன் இன்றைக்கி. உண்மையிலே ஒரு சூரி சாரை வந்து இதுவரை நம்ம காமெடியாக நான் தான் பார்த்துருக்கோம். ஆனால் இந்த படத்தில் உண்மையிலே வேறு லெவல் படமே. போய் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே போய் பார்க்கலாம். அவ்வளோ ஒரு சூப்பரான மூவின்னு தான் சொல்லலாம். தேட்டர்லாம் நல்லா பிரம்மாண்டமாக தான் இருந்துச்சு. அதிலலாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நம்மலாம் அந்த காலத்தில் வந்து காசை கொடுத்து க்யூவில் நின்று டிக்கெட் வாங்குவோம். இப்போல்லாம் டிக்கெட்டே கிடையாதாம். செல்லில் மெசேஜ் வருமா, அந்த மெசேஜை காமிச்சிட்டு அப்படியே சீட்டில் வந்து உட்காந்துக்கணுமா. காலங்கள் எங்கே போயிட்டுருக்குன்னே தெரியலை. நம்மளும் அதுக்கு தகுந்த மாதிரி மாறி தானே ஆகணும், வேறு வழி கிடையாது. நல்லா இருந்துச்சு படம், உண்மையிலே சூப்பர்னே சொல்லலாம். அப்புறம் நாங்கள் தேட்டருக்குள்ளே போயிட்டோம். போய் ஒரு வழியாக என்ட்ரி கொடுத்து இதுதான் ஃபஸ்ட்டு சீன் வந்துச்சு. அதை மட்டும் நான் லைட்டாக வீடியோ எடுத்தேன். ரொம்பவும் எடுக்க முடியல, லைட்டாக தான் எடுத்தேன். ஏன்னா வந்து லைட்டு அவங்க ஆஃப் பண்ணும்போது வீடியோ எடுக்கும்போது சில நேரம் வந்து கவர் ஆகுது, சில நேரம் இருட்டாக ஒரு மாதிரி தெரிஞ்சிச்சு. அதனால் எடுத்திருந்தேன். அப்புறம் படத்துக்கெல்லாம் போயிட்டு வந்து ஆஃபீஸ் வந்தாச்சு. மூணே மூணே கால் மூன்றரைக்கு தான் நினைக்கிறேன் ஆஃபீஸ்க்கே வந்தேன். வந்துட்டு அப்புறம் அந்த பொண்ணு தனியாக தானே வேலை பார்த்துட்ருக்காங்க, ஆஃபீஸ் பொண்ணு. அவங்க வேலையெல்லாம் ஆல்ரெடி காலையிலே காலையிலேருந்தே ஒர்க்கு பார்த்துட்டு தான் இருக்காங்க. அவங்க வேலை பார்த்தாங்கன்னா என்னோடய செல்லுக்கு மெசேஜ் வந்துடும். அதனால் அவங்க எப்பவும் போல் அவங்க வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி வந்து சனி மகா பிரதோஷம் வேறு. என்னடா சனி மகா பிரதோஷத்துக்கு கோயிலுக்கு போயிருக்கீங்கன்னு நிறைய பேர் சா சி சினிமாவுக்கு போயிருக்கீங்கன்னு நிறைய பேர் நினைக்கலாம். நம்ம வந்து இது வந்து ஒரு குடும்ப பாங்கான படம் தானே. அதனால் விரதத்தில் இருக்கிறவங்க அந்த படம் பார்க்குறது ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாது. நல்ல ஒரு குடும்ப ஃபேமிலியோடு உட்காந்து ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி தாராளமாக அந்த படத்தை பார்க்கலாம். அவ்வளோ ஒரு அருமையான படமாக இருந்துச்சு. நம்மளாம் வந்து நைன்டி ஹிட்ஸ் காலத்துலலாம் பாருங்களேன். ஆனால் இதில் ஒரு பெரிய விஷயம்னா ஒரு பாப்கார்ன் நூறுரூவாயாங்க. என்னத்து எங்கே போயிட்டுருக்கு உலகன்னே தெரில. நம்மலாம் அந்த காலத்தில் ரெண்டு ரூபா மூணு ரூபா கொடுத்தா ஒரு பாப்கார்ன் பாக்கெட்டை கொடுப்பாங்க. தின்னுக்கிட்டு ஜாலியாக ஓட்டிகிட்ருப்போம். நாங்கள் தேட்டரில் எதுவுமே வாங்கி சாப்பிடல. எல்லாமே விலை வந்து காஸ்ட்லி. காஸ்ட்லியாக இருந்தாலுமே ரெண்டாவது அவ்வளோவா வந்து தரமாக இல்லை சாப்பிட்றதுக்கு. அதனால் நாங்கள் படத்தெல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வரும்போது டீ பாய் கடையிலேயே அழகாக போய் காஃபி குடிச்சிட்டு அப்படியே நான் என்னோடய வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். என் ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் அப்படியே வீட்டுக்கு போயிட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, எப்படி சொல்கிறது, முன்னாடிலாம் வந்து நம்ம போய் தேட்ரே வந்து ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ உள் இப்போ இருக்கிற தேட்ரு வந்து ஒரு மாதிரி இருக்காது. எனக்கு சரியாக சொல்ல தெரியல. ஆனால் அப்போ இருந்த மாதிரி இப்போ தேட்ரு கடல் மாதிரி கட்டியிருக்காங்க. இருந்தாலும் அந்தளவுக்கு திருப்தி இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.